ஆ
உன் பல்வாரிசை
அத்தா உன்னைத்தான்.
ஐயோ என்னத்தான்?
Come here. கொல்லையில தென்னை மரம், பல்வரிச முத்துச்சாரம், ஜோடி நாம சேர்ந்தமனா கோடிசானோ பார்க்க வரும்.
நான் சொல்றதை கேளுங்க. சரியாதான் போச்சு. முடியாது போங்க, முடியாது.
முத்து கேளுங்க, அது ஆஃபருங்க, ஆடி ஆஃபர் இது.
இதுவா?
ஆமா.
பார்க்க
ஏய் மொத்த கூத்து நிறுத்துறா. ஏய் மொத்த கூத்து நிறுத்துறா. ஏய் கூத்து நிறுத்துறா. ஏய்
என்னடா டேய், என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு இப்ப?
பேக்ல நாட்டு பண்ண அந்த தேவையா பையன் பேக்ல கை வச்சுக்கிறான் பாரு.
ஏன்டா
ஏன் பேக் தான்
உன் பேக்காத்தியா? நல்லா பாடுறா டேய்.
டேய் யார் வேலை இது? டேய் என்னதுடா இது? பாவாடியா? ஒன்றா பாரு, கட்டுடா.
டேய் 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 டேய், என்ன
அடாச்சி கட்டுடா,
சும்மா பாவாடுமா.
அத கட்டு கட்டு.
யாரம்மா வீடாங்களா? எத்து மாடா
ஏண்டா உன் பைய ஏத்து போனானா ஏன்டா பக்கத்து வீட்டுக்காரன் பையில ஏத்து போற?
அது எப்படி போய் ஆஞ்சு போயிட்டு அதெல்லாம் பசங்க 50 ரூபாய் விற்கிறாங்க ஒரு ஆஞ்சு போயிட்டு.
போடா டேய்,
போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு போ.
10 மணி கேஸ் கொடுப்பேன்.
போய் போடுறா.
50 ரூபாய் யார் தாலியா இருக்கா?
5 நாள் தான் தூக்கி உள்ள வைப்பாங்க போ.
டேய் நாளைக்கு சம்பளம் கூட சொல்றேன்டா ஓனர.
யார் தாலி எடுத்தாங்க 50 ரூபாய்?
அவன் பொண்டாட்டி தாலி யாரு போ,
வேற யார் கட்டுறது வந்து?
நானே கட்டிடுறேன். அத்தா கொல்லையில தென்னை மரம், பல்வேறு முத்து தரோம். கொல்லையில தென்னை மரம்,
நான் சொல்றது கேளுங்க,
ஜோடி நாம சேர்ந்தமன்னா கோடி சன பார்க்க வரோம். ஜோடி நாம சேர்ந்தமன்னா கோடி சன பார்க்க வரோம்.
நான் சொல்றது கேளுங்க.
அத்தா இது எப்படி தெரியுமா?
ஆ
நான் படுத்தா உறக்கம் இல்ல, நினைப்புதான்.
ஏன் சொல்ல முடியுமா?
நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
உனக்கா வண்டி துமனை எங்க தூக்கம் வரும்?
ஆமாங்க அத்தா, நான் படுத்தா உறக்கம் இல்ல, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. பைங்கிலியே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
என்ன எண்ணி நீயா?
அத்தா படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
நான் சொல்றது கேளுங்க,
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
நான் சொல்றது கேளுங்க.
பாருங்க அத்தா, உதட்டாரோ உதட்ட வச்சு எனக்கு ஒத்த மொத்தம் தருவேனாடா.
வேணாங்க,
ஏங்க ஃப்ரீயா தானே தரேன்?
தேவையில்லைங்க.
ஆஃபருங்க, ஆடி ஆஃபர்.
ஆஃபரா?
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, என்ன வாங்கினா மொத்தம் ஃப்ரீ.
எனக்கு தேவையில்லை. ஐயோ
ஆமாங்க அத்தா, உதட்டாரோ உதட்ட வச்சு உனக்கு ஒத்த மொத்தம் தருவேனாடா.
வேண்டாங்க.
நீ பார்க்கும் பார்வையில ரோஜா பூ பூக்குதடா.
தூக்கம்
ஐயோ அத்தா, ஒரே ஒரு வாட்டி வாங்க, அதுக்கப்புறம் வேண்டாம்.
எனக்கு வேண்டாங்க. ஆ ஆ முடியாதுங்க.
ஏங்க காதலிப்பீங்க மாட்டீங்களா? அத்தா உதட்டாரோ உதட்ட வச்சு ஒத்த மொத்த தருவேனடா.
ஐயோ
உதட்டாரோ உதட்ட வச்சு ஒத்த மொத்த தருவேனடா. நீ பார்க்கும் பார்வையில ரோஜா பூ பூக்குதடா. நீ பார்க்கும் பார்வையில ரோஜா பூ. அத்தா இப்பதான் அழகா இருக்கு.
ஆ
கம்பெனி முத்திர வந்தாலே தான் நீங்க அருமையா இருக்கிறீங்க.
ஐயோ என்னங்க, உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்குதுங்க.
என்ன நிபந்தனை?
என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டங்களை வந்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் சத்தியம் செய்து கொடுங்க.
ஏங்க எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் உங்களை விட்டு போக மாட்டேன். நான் செத்தா கூட உங்களை கூட கூட்டு போயிடுவேன். இது சத்தியங்க.
சூப்பரு. என்னங்க, என்ன நாட்டை சேர்ந்தவள்?
இந்த நாட்டு சேர்ந்தவள் அமராவதி.
உங்களோட பெயர்? அமராவதி.
ஏங்க கொட்டா பின்னாடி போங்க, தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
எனக்கும் வந்துருச்சு. எதுக்கு?
நீங்க தான் வந்துச்சுன்னீங்களே.
காதல் வந்துருச்சுன்னு சொன்னேன்.
ஓ காதலா?
ஆமா.
ஏங்க I love யூங்க.
I do love you.
Wow.
Wow Amaravathi, எனக்காக பிறந்தவன் நீ, உனக்காக பிறந்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவனையே நினைத்தாலும் சரி, உன்னை என்கிட்ட யாராலும் பிரிக்க முடியாது.
பிச்சாக்கா கூட பிரிக்க மாட்டாங்க.
அவங்க நம்ம சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க.
ஆமா, அவங்க நம்மள கூட்டிச்சு சேர்த்து வைக்க தான் பாப்பாங்க.
ஆமாமா, நம்ம சந்தோஷம் தான் அவங்களுக்கு முக்கியமே.
ஆமா, தடையே இல்லாத.
எப்படி தெரியுமா அமராவதி, எப்படி தெரியுமா? கன்னிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பே நடி. கன்னிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பே நடி. போந்தி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, காந்தி போனே நடி, உன்னை காணாத.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைக்க உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைக்க உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் கூடி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாய்ப்பால போட்டுக்கலாம். அடி திருகும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை கொடு, எதன் மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ நிலையா நில குலைஞ்ச உன் கண்ணத்துல கைய பெதஞ்ச.
பாருடா.
பழவழுக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. பழவழுக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. என் எண்ணமெல்லாம் உன்னை நினைச்சு நினைச்சு ஆசை போடுது. நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நான் நடி. உன்னை பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி. நீ நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும் அடி.
பாப்பா, அது மாதிரி இப்படியே தூக்கின்னு உள்ள போங்க பாப்போம்.
அவன் பொய்ய காதலிக்கிறேன் அமராவதி.
ஆ,
இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம்
நேரம் பக்கத்தே தெரியாது.
வணக்கம். நாடக கலா ரசிகர்களே, நெல்லுக்கிழகு சிறுசம்பா, நீருக்கிழகு பன்னீர், பூவுக்கிழகு செண்பகப்பூ, ஊருக்கு ஊர் நாட்டுக்கு நாடு மகா நாடாக விளங்கக்கூடிய என்னும் எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு எத்தனையோ வாய்ப்புகளை வாரி தந்த என் அருமை சொந்தங்கள் இருக்கும் இந்த கிராமத்து மக்கள் என்னும் கருவேடு கிராமம் நாட்டாண்மை பிரதனும் கர்ணம் மணியும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், இளைஞரணி சேர்ந்தவர்கள், மகளிர் அணி சேர்ந்தவர்கள் அனைவருமாக ஒன்றாக சேர்ந்து எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்டம் நம்பர் 13 வதியூர் கிராமம் எங்கள் ஸ்ரீ ஜெயம் நாடகமன்ற பிள்ளைகளுக்காக ரூபாய் 201 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிற இந்த அன்பு உள்ளங்களுக்கு, இந்த அன்பு நெஞ்சங்களுக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாகவும் இடி சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அது மட்டுமின்றி நாடக கலா ரசிகர்களை இந்த நல்லதொரு நேரத்தில் யாருடைய பெயர் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த காலம் சென்ற சாமிநாதன் ஐயா அவர்களுடைய மகனாக விளங்கக்கூடிய எங்கள் அருமை சகோதரர் என்னும் முன்னாள் கவுன்சிலர் எஸ் ராஜ்குமார், இன்னும் எஸ் ராஜ்குமார் என்று சொல்லக்கூடிய அத்தகைய உயர்ந்த உள்ளம் படைத்த அருமை சகோதரர் எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடகம் என்ற பிள்ளைகளுக்காக ரூபாய் 1001 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
கை தட்டு, கை தட்டு.
நாடக கலரசி கந்தன் காலடியை வணங்கினான், கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். உமையவள் தம் வடிவில் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சி காமாட்சி. உமையவள் தம் வடிவில் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சி காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி, கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலர் உண்டு அவனுக்கு நிகர் எவர் உண்டு, அன்னையர்கள் பலர் உண்டு அவனுக்கு நிகர் எவர் உண்டு. கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன் தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன். அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் விரலுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் விரலுவான். கந்தன் அடியவர்க்கே என்றும் அருளுவான், கந்தன் அடியவர்க்கே என்றும் அருளுவான். என்ன வேண்டும் செல்லுங்கள் கந்தனிடம் சொல்லுங்கள், என்ன வேண்டும் செல்லுங்கள் கந்தனிடம் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை. நாடக கலா ரசிகர்களை இன்னும் கருவேடு கிராமத்தில் வசிக்கும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு அழைப்பினை விடுத்து எங்கள் 15 குடும்பங்கள் வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை வகுத்து நீங்கள் தரும் ஊதியத்தை வைத்து எங்கள் குடும்பங்கள் வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை வகுத்து தந்த இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் அந்த ஆண்டவனுடைய அருள் பெற்று நெடுகாலம் வாழ வேண்டும், எந்தவித குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று எங்களுடைய கலைக்கும் சார்பாக அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஏய், அந்த இடத்தை விட இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குது. இந்த இடத்துல உன்னை பார்க்கும்போது என் மனசுல ஒரு சின்னதா ஒரு ஆசை. அந்த ஆசையை நான் என்னன்னு சொன்னா நிறைவேற்றி வைப்பியா? மறுப்பென்பது கிடையாது. கேட்கலாமா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாமே.
ஆடுற பாடுற அழகா பேசுறோம், இதை தவிர்த்து வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது?
ஆடுறோம் பாடுற அழகா பேசுறோம், இதுதான் சந்தோஷம் நீ சொல்ற. இதையும் தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது. தப்பு செய்யலாமே.
ஐயோ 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 ஐயோ, ஏங்க இப்படி தப்பு தப்பாலாம் பேசாதீங்க.
திருமணத்துக்கு முன்பா தவறு செய்யக்கூடாதுன்னு இதோ இருக்கிற பெரியவங்களே உட்கார்ந்து சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு தாண்டி அம்போன்னு முட்டி கட்டின்னு உக்காந்துங்கிறாரு. டேய், நம்ம வயசை கடந்து வந்தவங்க தாண்டி இவங்க எல்லாமே. நம்ம வயசுல இவங்க பண்ணாத தப்பே இருந்திருக்காது. இப்ப நமக்கு அட்வைஸ் பண்றாங்க.
இருக்காது,
அவங்க வயசுல அவங்க அப்பா பேச்சு கேட்டுக்க மாட்டாங்க.
கேட்டிருக்க மாட்டாங்க,
இப்ப நம்ம அப்பா பேச்சு கேட்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
கிடையாது.
நம்முடைய தேவைகள் தீர்ந்தால் மட்டும் போதும்.
போதும்.
ஒரே ஒரு முறை எனக்காக டென்ஷன் ஆகாத வா தம்பி.
வேணாம், சொல்றது கேளு. ஐயோ
இரு. ஆஹா,
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ ஐயோ ஆள் தராத உன்னியா கெடுத்துட்டாரு.
மரியாதை கட்டுக்கூடும்.
நீ ஏன்டா கத்தின்னு வர?
தம்பி, நீங்க தப்பு சேர்த்தீங்க. பூந்தோட்டமாடா பாருங்க,
உன் போது ஓட்டுமா இது? நான் அவன் தான் காட்டின்னு பார்த்தா
அவங்க பக்கத்து தோட்டம்
ஆயிரமா ஆகும், ஆயிரமா ஆகும், வந்தாவா?
அவன் பூந்தோட்டத்துக்கு போனா 1000 ரூபாய் ஆகுமா?
ஆயிரமா ஆகும். எத்தமா இருந்தா வா.
எத்து மொத்தனாவா?
இசு போறது மாதிரி.
ஏ தம்பி, பூ எல்லாம் வாடி வதங்கி போச்சு. பொம்பளை தலையில் வைப்பாங்க, ஆம்பளைங்க எல்லாம் முக்காடு போட்டுக்கிறாங்க பாருப்பா.
ஆமணி தலை வச்சுடா. அட போடா,
ஏங்க நீங்க செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நல்லா தான் இருந்தது.
நல்லா தான். திருமணமே நடக்கவில்லை, இருவரும் சேர்ந்து தவறு செஞ்சுட்டோம். இதை நினைக்கும் போது என் மனமே படபடக்குதுங்க.
சாந்தி, ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேன் நான். இளமையின் வேகம் இந்த தவறுதலுக்கு தூண்டுதலாக இருந்து விட்டது. என்னை மன்னிச்சிரு சாந்தி.
அப்படியா? சரிங்க.
இப்பவே போறேன். என்னுடைய தாய் தந்தையிடத்தில் காதலை பற்றி சொல்லி விரைவிலே உனக்கும் எனக்கும் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்கிறேன். போகலாமா? சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, காலம் நூறு வாழலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
அட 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 பாவிடா டேய்! ஒரு இளவரசனுக்கு ஏழை பெண் மீது காதலா? ஒரு இளவரசிக்கு விறகு வெட்டி மேல் காதலா? வாழ விட மாட்டேன், இவங்களை வாழவே விட மாட்டேன். சாந்தி, உன்னை எப்போது பார்த்தனோ அன்று முதல் இன்று வரை உன் மீது எனக்கு ஒரு மோகம். உன்னை வாழவே விட மாட்டேன்டி. உன்னை அடைஞ்சே திருப்பிட்டு
அடப்பாவி கபாலி, என்னை விட்டு விட்டு வேறொரு பெண் மீது உனக்கு காதலா? உன்னை விடுவேனா? ஒரு கால் உன்னை விடவே மாட்டேன். உன் பின் தொடர்ந்து வர்றேன்டா.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் இந்த மன்னன் சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன இந்த மன்னல் லீலைகள். மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சாந்தி, ஆடி பாடிட்டு இருக்கிறோம். யாரோ வருவதை போல் தெரிகிறது. பார்க்க.
வணக்கங்க.
வணக்கம்.
யார் நீங்கள்?
இந்த ஜமீனுக்கு சொந்தக்காரனுடைய பேர் அமரன். நீங்க யாரு?
இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஐயோ
என் பேர் சங்கருங்க. ஐயா, உங்களை பார்க்கும் பொழுது 4 கால்களாக தெரிகிறது.
என்னுடைய நேரம் அப்படி தெரிகிறது. உங்களை பார்க்கும்போது நான்கு கால்களாக.
அதே திசைமா தெரிகிறது. பார்க்கலாமா?
ஐயோ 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 ஐயோ.
என்னைக்குதான் சாக போறா?
அட பாவி அண்ணா, என்ன அடியோ அடியோன்னு அடிச்சு உன் வாயில போட்டுக்க பாத்தியாடா பாவி.
நான் அடிச்சேன், கையை தம்மா வாங்கினேன்.
அண்ணா, நீ அடிச்சிட்டியோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேனா.
ரொம்ப பயப்படாத சாந்தி.
ஆஹா
நீரோடிக்கு போனேன். யார் அவர்?
அண்ணா, நீரோடிக்கு சென்றேன், கால் தவறி நீரோடில் விழுந்து விட்டேன். அப்போது என் உயிரை அவர் தானே வந்து காப்பாத்தினாரு.
அப்படியா? ஐயா, என் தங்கச்சி உயிரை காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. வாமா போலாம்.
டேய்,
என்னடா பீச கையில கூப்பிடுறாரு?
ஒரு தங்கச்சியோட உயிரை காப்பாத்திருக்கிறேன். எப்படி காப்பாத்துற நீ கேட்கணும், அதுக்கு பதில் நான் சொல்லணும்.
கேட்கணும்
நாளைக்கு இந்த மாதிரி சம்பவம் நம்ம ஊர்ல இருந்து போச்சு, நம்ம பசங்க என்ன செய்வாங்க? நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை ஊருக்கு ஊர் நான் சொல்லிட்டு வாயா.
எப்படி காப்பாத்துன்னு சொல்லி அவங்க அதை கேட்டு அவங்களை உதப்பட்டு சொல்றியா?
உயிரை காப்பாத்தின உதவி கொடுப்பாங்களா?
பெரியப்பா எப்படிப்பா காப்பாத்துன?
அது ஏம்பா கேக்குற?
அதை கேட்க கூடாதான் போய்ங்கிறேன். வர மாட்டேன் போடா.
உன் தங்கச்சி நீர்வழியில விழுந்து போச்சு, அந்த நீர்வழியை கலங்கி போச்சு.
தண்ணி கொஞ்சமா வந்திருக்கும்.
தண்ணி கொஞ்சமா இல்லப்பா, உன் தங்கச்சி நிறைய இருக்குது.
ஒரே தங்கச்சி இல்ல, கோளாறு.
நான் ஒரு ஆர்வ கோளாறு ஓடியாந்து நீர்வழி தொப்பக்கடின்னு குச்சேன். தூக்குறேன் தூக்குறேன், நம்மளால ஆசை கூட பார்க்க முடியல. அப்படி யோசனை பண்ணேன்.
தண்ணிக்குள்ளவே.
யாரம்மா வந்து பேசும்போது குறுக்கு பேசாதடா.
ஏன்டா டே குறுக்க பேசுற? இவருக்கு டைலாக் மறந்து போச்சுன்னா உள்ள இட்டு போய் நம்ம ரெண்டு பேரும் குமரி கிடப்பாண்டா கொட்டாயில. பேசினா பேசுறோம், பேச காட்டி ஓடி போட்டுங்க முனிறான்டா வாய வச்சுக்கினே.
அப்படி யோசனை பண்ணேன். பல்லு கட்சி சாப்பிட்டேன்.
ஏங்க தோல் கொடுத்து தூங்க முடியல, பழல கடிச்சு இழுத்துன்னு வந்துட்டேன்.
ஆமா, இந்த மாதிரி விஷயத்த போயிட்டு நின்று கேட்டா கூட சொல்லுடா.
எப்படிங்க? நீ சொல்லியிருந்தா இருப்ப, பார்த்ததில்ல.
இந்த ஜேசிபி வேணும் போது பாத்துக்கிறா. இந்த மாதிரி வேறணும் அனாம தான் இருக்கும். ஜேசிபி
டேய் மென்டல, நான் உன் தங்கச்சிடா.
அவன் அதை கூட விட்டு வைக்க மாட்டான். அது நீ இப்படியே காட்ட வந்துருக்க.
ஆ பீராய் பீராய் பீராயி நல்லா பீராயி.
அந்த மாதிரி தோல் கொடுத்து தூக்கும்போது கிரிப்பு கிடைக்கல, உருவி உருவி வந்து பல்லு கட்சி சண்டை.
சாந்தி, பிறகு என்னமா நடந்தது?
அண்ணா என் உயிரே காப்பாத்திட்டார்ல, அதற்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைச்சேன்.
ஆமா, நினைச்ச எடுத்த.
என் இதயத்தை எடுத்தேன், அங்க பரிசா கொடுத்துட்டேன்.
டேய் கை விடுறா.
விடு, நான் அவன் கொடுத்து பார்த்து கையாதான் அமைக்கிட்டு போட்டுமே.
சரியா போச்சா?
இந்த கை தொட்டுட்டுல 3.5 லட்ச ரூபாய் கோயிந்தா போய் வா.
சாந்தி, இப்ப நான் என்ன செய்யணுன்ற?
எங்க இருவருக்கும் நீ தானே திருமணம்.